வணக்கம். இன்றைக்கு உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான தகவல். அதற்கு முன்பு ஒரு சிறு தகவல்களை கூறுகிறேன். சில நபர்கள் எனக்கு சித்தர்களை பற்றி அறிய ஆர்வம் இருக்கிறது, நான் உங்கள் பதிவுகளை எப்படி பார்ப்பது என்று கேட்கிறார்கள். இது அனைவருக்கும் உரிய ஒரு தகவல் தான். அதாவது சித்தர் உலகத்தின் பதிவுகள் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அதில் பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் செய்தால் நாங்கள் பதிவுகள் பதிவு செய்தவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக மெசேஜ் வரும். நன்றி. சித்தர் உலகத்தின் இன்னும் பல அமானுஷ்ய தகவல்கள் காத்திருக்கிறது. சரி, இனி பதிவுக்கு செல்லலாம். அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. அதாவது அனைத்து நோய்களுக்கும் ஒரே தீர்வு. இது விஞ்ஞானிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. தெளிவாக கவனியுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு புரியும். அதாவது எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய்கள் நமது உடலில் Stem Cell சரியாக வேலை செய்யாமல் இருப்பதனால்தான் ஏற்படுகிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். சரி, இனி ஸ்டெம் செல்னா என்ன, அதை எப்படி சரி செய்வது, அதை பற்றி பார்ப்போம். Stem Cell என்றால் தமிழில் குருத்தணுக்கள் என்று கூறுவார்கள். இதன் பணி என்பது இதயத்தை நன்கு செயல்பட வைப்பது, மூளை மற்றும் சிறுநீரகம் நன்கு செயல்பட வைப்பது மற்றும் உடலில் உச்சி முதல் பாதம் வரை அனைத்து உறுப்புகளையும் நன்கு செயல்பட வைப்பதுதான் இதன் பணியாகும். உதாரணமாக நமக்கு காயம் ஏற்பட்டால் அந்த காயத்தை சரி செய்வதும் இந்த Stem Cell தான். அது மட்டுமல்ல, உடலில் எந்த நோய் வந்தாலும் அதை சரி செய்வதும் இந்த Stem Cell தான். அதாவது குணப்படுத்த முடியாத நோய்களை கூட இந்த ஸ்டெம் செல்களை சரி செய்வதன் மூலம் குணப்படுத்தலாம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இன்னும் இந்த Stem Cell ஆராய்ச்சியில் தான் உள்ளார்கள். இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாகும். இது நோய்களை குணப்படுத்துவதில் ஒரு மிகப்பெரிய புரட்சியாகும். பொதுவாக உச்சி முதல் பாதம் வரை அனைத்து செயல்பாடுகளும் Stem Cell மூலமாக தான் நடக்கிறது. இதை முக்கியமாக கவனியுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். என்னவென்றால், ஒரு நோய் நமது உடலுக்கு வருகிறது என்றால் அந்த நோயை தடுக்க பல ஸ்டெம் செல்கள் உருவாகும். ஆனால் அந்த ஸ்டெம் செல்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நோய் சரியாகிவிடும். ஆனால் Stem Cell பலவீனமாக இருந்தால் நோய் குணமாகாது. இதுதான் உண்மை. இது நவீன காலத்தில் விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பாகும். சரி, இந்த Stem Cell உற்பத்திக்கும் அதை வலுப்படுத்தவும் நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகளை பார்ப்போம். ஸ்டெம் செல்லை சரி செய்யும் விதத்தை பற்றி பார்ப்போம். சில நபர்களுக்கு ஸ்டெம் செல்லை பற்றி தெரிந்திருக்காது. நீங்கள் Stem செல்லை பற்றி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். Stem செல்லை சரி செய்யும் விதத்தை பற்றி பார்ப்போம்.
பொதுவாக Stem Cell ஐ சரி செய்ய பல மருந்துகள் உள்ளது. ஆனால் நாம் பழங்களின் மூலமாக Stem Cell ஐ எப்படி சரி செய்வது என்று பார்ப்போம். கிரீன் ஆப்பிள், கருப்பு திராட்சை, அத்திப்பழம், அன்னாச்சி பழம். அதாவது கிரீன் ஆப்பிள் கிடைக்கவில்லை என்றால் பிரச்சனை கிடையாது. கருப்பு திராட்சை, அத்திப்பழம், அன்னாச்சி பழம் இவற்றை தினமும் சாப்பிட்டு வாருங்கள். கருப்பு திராட்சை சாப்பிடும் பொழுது கொட்டையுடன் சாப்பிடுங்கள். இவற்றை தினமும் சாப்பிட்டு வாருங்கள். உங்களுக்கு மாற்றம் தெரிந்தால் எங்களிடம் கூறுங்கள். இந்த பழங்களின் மூலமாகத்தான் நமது Stem Cell ஐ நன்கு வலுப்படுத்த முடியும். உச்சி முதல் பாதம் வரை அனைத்து நோய்களும் நீங்கும். மேலும் அடுத்தொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.